ஆகஸ்ட் 18 விஜயலட்சுமி பண்டிட் பிறந்த தினம். ஐக்கிய நாடுகள் சபையின் முதல் பெண் தலைவர், இந்திய தூதராகவும் பணியாற்றியவர். ஜவஹர்லால் நேருவின் தங்கை தான் விஜயலட்சுமி பண்டிட். இவர் 1900 ஆகஸ்ட் 18 அலகாபாத்தில் பிறந்தார். 1937லேருந்து 1939 வரைக்கும் உள்ளாட்சி மற்றும் பொதுத்துறை அமைச்சராகவும் பதவி வகித்தவர். இரண்டாம் உலகப் போரில் ஆங்கில அரசுக்கு ஆதரவாக இந்திய போரில் கலந்து கொள்ள வேண்டும் என அறிவித்தது. இதை எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக தனது அமைச்சர் பதவியினை ராஜினாமாவும் செய்தார். 1953இல் ஐக்கிய நாடுகள் பொது சபையின் 8வது தலைவராகவும் தேர்வு செய்யப்பட்டார். இதன் மூலம் அந்த பொறுப்பை ஏற்ற முதல் இந்திய பெண் ஆனார். 1958இல் தி எவல்யூஷன் ஆஃப் இந்தியா என்ற புத்தகத்தை எழுதினார். மகாராஷ்டிராவின் ஆளுநராக 1962 முதல் 64 வரை இருந்தார். 1967லேருந்து 1971 வரை மக்களவை உறுப்பினராகவும் இருந்தார். 20ஆம் நூற்றாண்டில் பொது வாழ்வில் ஈடுபட்ட முக்கிய பெண்ணாக இவர் தனது எழுத்து மூலம் மக்களிடம் பிரபலமானார்.